ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள நடிகர் விஜய் சேதுபதியோட மகனான சூர்யா நடிப்பில் வெளியான பீனிக்ஸ் திரைப்படம் இரண்டாவது நாளில் நல்ல ஒரு கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. இந்த ஒரு வீடியோ உள்ள பீனிக்ஸ் திரைப்படம் இரண்டாவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும், இரண்டு நாள் முடிவில் இதுவரையும் உலகம் முழுவதும் பீனிக்ஸ் திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பீனிக்ஸ் திரைப்படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஒரு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள பீனிக்ஸ் திரைப்படம் முதல் நாளில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இதனை தொடர்ந்து தற்பொழுது இரண்டாவது நாளில் டபுள் மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா வசூல் அதிகரித்திருக்குது. அதாவது இரண்டாவது நாளில் மட்டும் இருபத்தி எட்டு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் இரண்டு நாள் முடிவுல உலகம் முழுவதும் நாற்பது லட்சம் வரையும் பீனிக்ஸ் திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ கண்டிப்பாக அடுத்த அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா வசூல் அதிகரிக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே வந்து கிடையாது. பீனிக்ஸ் திரைப்படத்திற்கு நல்ல ஒரு ரிவ்யூ தான் கிடைச்சிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி தான். அதனால கண்டிப்பாக அடுத்தடுத்த நாள் நல்ல ஒரு கலெக்ஷன் செய்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமையும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே வந்து கிடையாது. தற்போது வரைக்கும் இரண்டு நாள் முடிவில் பீனிக்ஸ் திரைப்படம் நாற்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து பீனிக்ஸ் திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.